ரவுடிகளுக்கு ஸ்கெட்ச் போடும் தமிழ்நாடு போலீஸ். சமீபத்தில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட பிறகு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்கிற விமர்சனங்கள் எதிர்க்கட்சிகளால் மிக கடுமையாக முன்வைக்கப்பட்ட பிறகு தமிழ்நாடு காவல்துறையில் அதிரடி மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தலைநகர் சென்னையின் காவல் ஆணையர் மாற்றப்பட்டு arun ips சென்னை மாநகரத்தின் புதிய காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து தலைநகர் சென்னையில் ரவுடிகளை ஒடுக்க புது புது உத்திகளை கையாண்டு வருகிறார் கமிஷனர் அருண். தமிழ்நாடு முழுக்கவே சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க ரவுடிகளை தரம் பிரித்து கொடூர குற்றவாளிகளை தங்கள் வலைக்குள் கொண்டு வர காவல்துறை என்னென்ன செய்து வருகிறது இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ரவுடிகள்னு பொதுவா சொல்றோம். ஆனா ரவுடிகளை காவல்துறை நான்கு வகையில வகைப்படுத்தியிருக்காங்க. ஏ பிளஸ்ல எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது ரவுடிகளும், ஏ கேட்டகரியில ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒரு ரவுடிகளும், பி கேட்டகரியில ஐயாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒரு ரவுடிகளும், சி கேட்டகரியில பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி பதினைந்து ரவுடிகளும் இதற்கு முன்பாக இருந்திருக்கிறாங்க. எதுக்கு இந்த கேட்டகரி, எதனால இப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, ரவுடிகள்ல தொடர்ந்து குற்றங்கள் செய்யக்கூடியவர்கள், ஐந்து கொலை வழக்குகளுக்கு மேல தொடர்பு இருக்கக்கூடியவர்கள், முன்னாடி ஒரு காலத்துல ரவுடியா இருந்து இப்போ திருந்தி வாழக்கூடியவர்கள், இல்ல வயது காரணமாக ரவுடி எலிமெண்ட்ஸா இல்ல ரவுடி ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடாதவர்கள்னு தனித்தனியா பிரிச்சு அதற்கு ஏற்றாறு போல நடவடிக்கைகளை காவல்துறை கையில் எடுத்திருக்கிறது. இப்போ வகைப்படுத்தப்பட்ட பிறகு ஏ பிளஸ் கேட்டகரியில இருக்கக்கூடியவர்கள் எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து நானூத்தி இருபத்தி ஒன்னா குறைஞ்சிருக்கு. ஏ கேட்டகரியில இருந்த ரவுடிகள் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுங்கிற நம்பர்ல இருந்து எட்நூத்தி முப்பத்தி ஆறா குறைந்திருக்கிறது. பி கேட்டகரியில இருந்த ரவுடிகள் ஐயாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டா குறைந்திருக்கிறது. சி கேட்டகரி ரவுடிகள் பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி பதினைந்துல இருந்து பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி ஏழாக குறைந்திருக்கிறது. ரவுடிகள் வகைப்படுத்தப்பட்ட பிறகு ஏ பிளஸ் கேட்டகரியில எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது ரவுடிகள் இருந்த நிலையில இப்போ நானூத்தி இருபத்தி ஒரு பேர் மட்டும்தான் இருக்காங்க. ஏ கேட்டகரியில ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒரு பேர் இருந்த நிலையில இப்போ எட்நூத்தி முப்பத்தி ஆறு பேர் மட்டும்தான் இருக்காங்க. ஆனா பி கேட்டகரியில ஐயாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டாக அந்த நம்பர் உயர்ந்திருக்கிறது. சி கேட்டகரியில பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி பதினைந்து ரவுடிகள் இருந்த நிலையில இப்போ பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி ஏழு ரவுடிகள் இருப்பதாக காவல்துறை தரப்புல சொல்லப்படுது. ஓவராலா இப்போ இருபத்தாறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ரெண்டு ரவுடிகளை வகைப்படுத்தி காவல்துறை அவங்களை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கு. ஓவராலா பார்க்கும்போது ஏ மற்றும் ஏ பிளஸ் கேட்டகரியிலிருந்து பயங்கர கொடூரமான ரவுடிகளுடைய எண்ணிக்கை ஐம்பது சதவீதம் வரைக்கும் குறைந்திருப்பதா காவல்துறை வட்டாரத்துல சொல்லப்படுது. பயங்கர ரவுடிகளையும் கொடூரமாக கொலை செய்யக்கூடியவர்களையும் தொடர்ந்து கண்காணிப்பதற்காக காவல்துறை சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறாங்க. கொலைக்கான காரணம் என்ன, எதற்காக இந்த மர்டர் நடந்திருக்கு, அதனுடைய மோட்டிவ் என்ன அப்படிங்கறத வச்சும் ரவுடிகள் எந்த அளவுக்கு கொடூரமான செயல்களில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறத வகைப்படுத்தியிருக்காங்க. இவங்களை கண்காணிக்கிறதுக்காக காவல்துறை தரப்புல இருந்து D A R officers drive against rowdy எலிமெண்ட்னு சொல்லுவாங்க. எந்தெந்த ரவுடிகள்லாம் கொடூர குற்றங்களை ரிப்பீட்டடா பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களை எல்லாம் கண்காணிக்கிறதுக்காக ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லயும் அந்த போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ள இருக்கிற ரவுடிகளை கண்காணிப்பதற்கு தனித்தனியான காவல்துறை அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஓவராலா தமிழ்நாடு முழுக்க ஐநூத்தி ஐம்பது கொடூர ரவுடிகள் அடையாளம் காணப்பட்டிருக்காங்க.
அவங்கள காவல்துறை தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. அவங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கு, அவங்க மேல இருக்கக்கூடிய வழக்குகள் எந்த நிலையில் இருக்கிறது, விசாரணை துரிதமா நடக்குதா, அவங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் இருக்கா, இல்ல அவங்க வேற ஏதாவது பிளான் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கறத கண்காணிக்கிறதுக்காக காவல்துறையில ஆர்கனைஸ்ட் கிரைம் இன்டெலிஜென்ஸ் யூனிட் அப்படிங்கிற ஒரு பிரிவு இருக்கு. ஓசிஐயூன்னு சொல்லுவாங்க. அந்த பிரிவு ஒவ்வொரு வாரமும் அவங்க கண்காணிக்கக்கூடிய ரவுடிகளினுடைய நிலை என்ன அப்படிங்கிறத காவல்துறை தலைவரான டிஜிபிக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அது ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல ஐந்து அல்லது அதற்கு மேற்பட்ட கொலை வழக்குகளில் தொடர்புடைய நூத்தி பத்தொன்பது ஹெச்எஸ் ரவுடிஸ வகைப்படுத்தி அவங்கள ரொம்ப க்ளோஸா மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாடு காவல்துறை. அவங்களுடைய நடவடிக்கைகள் என்ன, அவங்க யாரையெல்லாம் ஃபாலோ பண்றாங்க, இல்ல அவங்க ஏதாவது ரைவல்ஸ் வச்சிருக்காங்களா, பழி வாங்கக்கூடிய எண்ணத்துல இருக்காங்களா அப்படிங்கிறதையும் தொடர்ந்து கண்காணிக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியா சிறையில் இருக்கக்கூடிய ரவுடிகளையும் தமிழ்நாடு காவல்துறை கண்காணித்து வருகிறது. ஒருவேளை சிறையிலிருந்து வழக்குகளிலிருந்து விடுதலையாகி வெளியில வராங்கன்னா அவங்க எங்க போறாங்க, யாரை சந்திக்கிறாங்க, அவங்க வேற ஏதாவது பிளான் பண்றாங்களா அப்படிங்கிறத கண்காணிப்பதற்கும் சிறப்பு குழுக்களை தமிழ்நாடு காவல்துறை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போல ரவுடி மானிட்டரிங் டீம் அப்படிங்கிறத டிஎஸ்பி ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி தலைமையில எல்லா மண்டலங்களிலும் உருவாக்கி இருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை. தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் லா அண்ட் ஆர்டர் ஜோன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நார்த், வெஸ்ட், சவுத், சென்ட்ரல் நான்கு மண்டலங்களாக காவல்துறை பிரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நான்கு மண்டலங்களிலும் டிஎஸ்பி தலைமையில தனித்தனி குழுக்கள் அமைக்கப்பட்டு கொடூர குற்றங்களில் ஈடுபடக்கூடிய ரவுடி எலிமெண்ட்ஸ் எல்லாம் கண்காணிப்பதற்கான நடவடிக்கைகள்ல தமிழ்நாடு காவல்துறை ஈடுபட்டு இருக்காங்க. அதே மாதிரி வழக்கு விசாரணை, ஒவ்வொரு ரவுடிகள் மீதான வழக்கு விசாரணை எந்த அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கு, எந்தெந்த வழக்குகள் தீர்ப்பு வழங்கக்கூடிய நிலையில இருக்கு அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணி சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மூலமாக கொடூர குற்றங்களில் ஈடுபட்ட ரவுடிகளுக்கு தண்டனை வாங்கி தரக்கூடிய பணிகளிலும் காவல்துறை ஈடுபட்டு வருது. இப்படி தொடர்ச்சியாக தமிழ்நாடு காவல்துறை தரப்பிலிருந்து சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக, ரவுடிகளை கட்டுப்படுத்துவதற்காகவும், படுகொலை போன்ற சம்பவங்களை தடுத்து நிறுத்துவதற்காகவும் பல முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறதாகவும் காவல்துறையினுடைய இந்த தொடர் நடவடிக்கைகள் காரணமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள படிப்படியாக ரவுடிகளினுடைய நம்பர்ஸும் அதே போல ரவுடிகள் செய்யக்கூடிய படுகொலையும் குறைந்திருப்பதாகவும் சொல்றாங்க.